ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான ரொமான்ஸ் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ராகவா இது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ராகவ் அபிகிட்ட பண்ணுற ரொமான்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த சீரியலை முடிக்காமல் பல மாதத்துக்கு ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. அந்த அளவுக்கு ரொம்பவுமே சுவாரஸ்யமாக கதையை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சீரியல் முடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்மளை பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எதுவும் அஃபீஷியலாக இப்போ வரைக்கும் எந்த தகவலும் எனக்கு தெரியல. நான் விசாரித்த வரைக்கும் பார்த்த வரைக்கும் எங்கேயுமே வந்து nee naan kadhal முடிக்கிற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாமல் தெலுங்கு வெர்ஷனோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு கிட்டத்தட்ட இன்னொரு 300 எபிசோடுக்கு மேலே இருக்குது. அதனால் வந்து இப்போதைக்கு முடிக்க மாட்டாங்க. இப்போ தான் ஸ்டோரியே சூப்பராக ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அந்த கதையெல்லாம் நம்ம தூக்கி ஓரமாக வச்சுருவோம். இப்போதைக்கு இருக்கிறத பார்த்து நம்ம செம்மையாக என்ஜாய் பண்ணுவோம். அதனால் இது சம்மந்தமாக யாரும் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் நீங்கள் கேட்டிருந்தீங்க, எனக்கு ஆதரவு கொடுத்துருந்தீங்க, ரொம்பவுமே நான் உங்களுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இப்போதைக்கு கதை முடியாது, சூப்பராக இனிமேல் கதை இருக்க போகுது. சரி, இப்போ கதையை பார்ப்போம் அப்படின்னாக்கா நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி இப்போ ராகவ் அபியோட ரூமில் பார்த்தோம்னா ஆகாஷ் அனு வந்து அந்த நூல் தேடும்போது அந்த ரெக்கார்டர் கிடச்சிருக்கிறதுனால அடுத்தடுத்து முரளி சம்மந்தமாக இருக்கக்கூடிய எல்லா ஆதாரமும் கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தோம்னா சங்கரும் வாய் திறந்து உண்மையை சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான எபிசோடில் ராகவ் பார்த்தோம் அப்படின்னா லாவண்யாவோட கணக்கு வழக்கெல்லாம் முடித்து கம்பெனி விட்டு நான் வந்து அவங்கள வந்து வெளியில் போக சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு சில ஹிண்ட்டெல்லாம் பார்க்கும்போது தான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஏன் கதையை கொண்டு போகிறாங்க, ஒருவேளை முடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்க தான் செய்து எனக்கும். ஆனால் அது மட்டும் இல்லை, ஏன்னா நமக்கு ஸ்டோரியில் இன்னும் நிறைய பாக்கி இருக்குது. தெலுங்கு வருஷனில் இருக்கக்கூடிய நிறைய மூமெண்ட் நமக்கு இன்னும் பாக்கி இருக்கிறதுனால அதெல்லாம் வச்சு கதையை ரொம்பவுமே சுவாரஸ்யமாக கொண்டு போக முடியும் அப்படிங்கன்னு நம்மளால் அதாவது புரிஞ்சிக்க முடியுது. அதனால் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ அஞ்சலியோட வளைகாப்பு சம்மந்தமாக பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் சூப்பரான ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட்டும் காட்டியிருக்காங்க. ஏன்னா அபியை கோமா எந்திரிச்சு போனாங்களா, அந்த பாம்பேலேருந்து மாடல் வராங்கன்னு சொன்னதுமே அபியை சமாதானப்படுத்துறதுக்காக ராகவ் வந்து பஜ்ஜி சாப்பிட போகலாமா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் வந்து ஒரு கண்டிஷன் போட்டாங்க. நான் உங்ககிட்ட கேட்டேன்ல அந்த எங்கள் அம்மா அப்பாவோட சமாதிக்கு பக்கத்தில் வச்சு அதுக்கு உண்டான பதில் எனக்கு இப்பயே வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் அபி வந்து வழக்கம் போல் கொஞ்சம் சொதப்போல தான் அப்படியே அந்த லவ்வை சொல்கிறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ரொமான்ஸ் மூமெண்ட்டுங்க. பார்க்கவே ரொம்ப கண்ணியமாக, ரொம்ப அதாவது ஒரு ஜெனூனாக அழகான ஒரு லவ் மூமெண்ட்டாக இருக்குது. இதை பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்க பேச கூச்சமாக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னதான், அதை திருப்பி திருப்பி பேச வேணாம். அதனால் இதெல்லாம் பார்க்க ரொம்பவுமே அதனால தான் என்னமோ தெரியல, ராகவ் அபியை பார்க்கும்போது இந்த எபிசோட்லாம் முடிக்காமல் இன்னும் ரொம்ப தூரம் இதை கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை இப்போ தான் வருது. ஏற்கனவே ஒரு மாதிரி டாம் அண்ட் ஜெரி சண்டையும் செம்ம சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன். அதனால் கதை அடுத்தடுத்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. இதுக்கிடையில் பார்த்தோம்னா மென்டல் முறையை வந்து கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து இப்போ காமெடி வில்லனாவே மாற்றிட்டாங்க. ஆரம்பத்திலே அதுதான் நானும் சொல்லியிருந்தேன் காமெடி வில்லன்னு. சுந்தரியும் அதே மாதிரி தான். பார்க்கலாம் அடுத்து என்ன ஸ்டோரியில் ட்விஸ்ட் கொண்டு வராங்க, இன்றைக்கி எப்படி ப்ரொமோ வருதுங்கிறத வச்சு அடுத்து நம்ம இது சம்மந்தமாக தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.